Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் 105. தருண் வருணுக்கு கண் காட்ட அவன் தலையசைத்துவிட்டு வேகமாக சென்று நிதிஷை அழுத்தமாக பிடித்து கொண்டான். என்னடா பண்ண போறீங்க? நிதிஷ் புரியாமல் கேட்க அவன் அருகில் வந்தான் தருண். அவன் கழுத்தில் அணிந்திருந்த செயினை கழற்றினான். எதுக்குடா கழட்டுற? அவன் கேட்பதையெல்லாம் காதில் வாங்காமல் கழற்றியதை அஸ்வியிடம் தந்தான். அவளுக்கு ஏதோ புரிய புன்னகையோடு வாங்கி கொண்டாள். அடுத்து அவன் ஏதோ பேச ஆரம்பிக்க அவன் வாயையும் சேர்த்து பொத்தினான் வருண். அராஜகம் பண்றீங்கடா, பொத்திய வாய் வழியே குழறினான் நிதிஷ். தன் பாக்கெட்டில் இருந்த அந்த பெட்டியை எடுத்து அதை திறந்து அதிலிருந்த செயினை எடுத்தான் தருண். அதை கண்டு திகைத்தான் நிதிஷ். டேய், இது எனக்கு எதுக்கு? அவன் பேச்சை கண்டுகொள்ளாமல் அதனை அவன் கழுத்தில் அணிவித்து விட்டான் தருண். தம்பிங்க எங்க ரெண்டு பேருக்கும் எடுத்த மாதிரியே அண்ணன் உங்களுக்கும் அக்கா எடுத்திருக்கா. உங்களுக்கு வேண்டாம்னா அவகிட்ட உங்களையே கொண்டு வந்து கொடுக்க சொன்னா. ஓகேவா அண்ணா? வாடா போகலாம் என்று வருணையும் அழைத்து கொண்டு சென்று விட்டான் தருண். அவன் செயினை தடவி, உங்க கழுத்துக்கு நல்லா இருக்கு நிதி என்றாள் அஸ்விதா புன்னகையோடு. அவன் முகம் இறுக்கமாகவே இருந்தது. வா போகலாம் என்று விட்டு அவளை அழைத்து கொண்டு சென்றான். அவளை அவள் குடும்பத்தோடு அமர வைத்துவிட்டு மேடையை நோக்கினான். ஆதி செய்ய வேண்டிய சடங்குகள் ஆரம்பமாக போக தருணும் வருணும் அவனை மேடைக்கு அழைத்து வந்து மனையில் அமர வைத்தார்கள். ஐயர் மாலையை அணிவிக்கச் சொல்ல இருவரும் சேர்ந்தே செய்தார்கள். அப்போதுதான் ஆதி நிதிஷை கவனிக்க அவனை கண்டு புன்னகைத்தான். அதன் அர்த்தம் உணர்ந்தவன் எதுவும் பேசாமல் மிருணாளினியை தேடிச் சென்றான். அவர் கோபமா இருக்காருன்னு நினைக்கிறேன் என்றான் வருண். விடுடா, அதெல்லாம் அக்கா பார்த்துக்குவா என்றான் தருண். அக்காவை போய் திட்டுவாரோ? வருண் கேட்க இப்போது அவனை முறைத்தான் ஆதி. தருண் சிரித்து விட்டான். என்ன மாமா என்றான் புரியாமல். டேய், அக்காவை யாராச்சும் திட்ட முடியுமா? அவகிட்ட திட்டு வாங்குறவங்க தான் இருக்காங்க பாரு, மாமா கூட அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்காரு என்றான் தருண் அடக்கப்பட்ட சிரிப்போடு. இப்போது ஆதி தருணை முறைக்க, அட எதுக்கு மாமா இந்த முறைப்பெல்லாம்? உண்மையை தானே சொன்னேன். ஆனாலும் நீங்க ஒரு தியாகி தெரியுமா? வாண்டடா போய் இல்ல தலையை கொடுத்துருக்கீங்க என்றான் கிண்டலாக. சட்டென்ற ஆதியின் முகத்தில் வெட்கச் சிரிப்பு ஒன்று பூத்தது. அதெல்லாம் ஒரு ஃபீல்டா? ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவகிட்ட அடங்கி போறது கூட ஒரு விதமான போதை தெரியுமா? சிலாகித்து கூறினான். தருண் சந்தோஷமாக அதனை பார்க்க வருண் தருணை ஒரு மார்க்கமாக பார்த்தான். என்னடா அப்படி பார்க்குற? இல்லை, மாமாவோட நிலைமையே இப்படின்னா உன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்தேன். அதை கேட்டு உரக்க சிரித்தான் ஆதி. தருணின் முகமோ ஒரு நொடி மாறியது. பின் தன் முகத்தை சமாளித்து கொண்டவன் ஆனாலும் ஒரு நொடி அவன் முகத்தில் தோன்றிய வலியை இருவருமே கண்டுகொண்டனர். அதற்குள் ஐயர் சடங்குகளை ஆரம்பித்துவிட அவர்களின் கவனம் அங்கே மாறிப்போனது.
ஆனால் வருணின் மனதில் ஏதோ நெருடியது. தருண் காலையிலிருந்து வித்தியாசமாக நடந்து கொள்வதாக அவனுக்கு தோன்றியது. ஏனோ தன்னை தனியே விடாமல் அவனுடையனை வைத்துக் கொள்வதாக தோன்றியது. எப்போதும் பெரியம்மாவையும் அக்காவையுமே சுற்றி சுற்றி வருபவன் இன்று ஏனோ தன்னையும் அம்மாவையும் நெருங்குவதை உணர்ந்தான். முன்தினம் மதியம் இங்கு வந்தவன் அப்பொழுதெல்லாம் அவ்வளவாக கண்டுகொள்ளாமல் இருந்தவன் காலையிலிருந்து இப்படி இருக்கிறான் என்று தோன்றியது. அதைவிட அவன் மனதை வேறொன்று நெருடியது. நேற்று இரவு வரை அன்விதாவை சுற்றி சுற்றி வந்தவன் இன்று காலையிலிருந்து அவள் பக்கம் கூட செல்லவில்லை. இந்த எண்ணம் தோன்ற பார்வையை சுழற்றி கீழே பார்த்தான். அங்கே அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த அன்விதாவின் பார்வை அவ்வப்போது தருணை தொட்டு மீண்டது. ஆனால் தருணின் பார்வை ஒரு முறை கூட அவளிடம் செல்லவில்லை. அவன் மனம் ஒரு நொடி அதிர்ந்தது. என்ன ஆச்சு தனக்குள் கேட்டுக்கொண்டான். நிதிஷ் மிருணாளினியின் அறைக்கு சென்றான். அவளுக்கு மேக்கப் முடியும் தருவாயில் இருக்க கையை கட்டி அவளையே பார்த்து கொண்டு இருந்தான். அவன் வந்ததை கவனித்தும் அமைதியாகவே இருந்தாள் மிருணாளினி. அவ்வளோதான்க்கா, முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். நான் வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு கரெக்டாக முகூர்த்தத்துக்கு வந்துடுறேன்க்கா என்றாள் அந்த பெண். புன்னகையோடு தலையசைத்தாள் மிருணாளினி. டிஃபன் இங்கே வந்து தான் சாப்பிடணும் என்றார் நாயகி கண்டிப்பான குரலில். சரி ஆண்டி, சிரித்து கொண்டே சொல்லிவிட்டு சென்று விட்டாள் அவள். நிதிஷை மேலிருந்து கீழ்வரை ஒரு பார்வை பார்த்தாள் மிருணாளினி. அவனுக்கு அது அழகாகவே இருந்தது. ஆனாலும் வேண்டுமென்றே அதனை மறைத்து, அச்சுச்சோ, எப்பவும் காஸ்ட்லியான ட்ரெஸ் தான் நீங்கள் போடுவீங்க, இந்த ட்ரெஸ் உங்கள் ஸ்டேட்டஸை குறைச்சு காட்டுதே என்றாள் வருத்தத்தோடு. அவன் அழுத்தமான பார்வையோடு அவள் எதிரில் ஒரு நாற்காலியை போட்டு அமர்ந்தான். அவன் அவளையே பார்த்து கொண்டு இருக்க, அப்பா எதுக்கு இந்த பார்வை, திட்டுறதுனா திட்டிட்டு சீக்கிரம் இடத்த காலி பண்ணுங்க என்றாள். எதுக்கு இதெல்லாம், காசு நிறைய வச்சிருக்கியா கோபமாக கேட்டான். இல்லை, பாசம் நிறைய வச்சிருக்கேன் சட்டென்று அவள் கூற அந்த வார்த்தைகளில் அவன் கோபம் மொத்தமாக அமுங்கி போனது. அவனை கண்டுகொள்ளாத தன் பார்வையை போனில் அவன் பதித்திருக்க அவள் நாடி பிடித்து நிமிர்த்தி தன்னை பார்க்கச் செய்தான். இதை வாங்கி கொடுத்துதான் உன் பாசம் எனக்கு தெரியணுமா? இங்க பாருங்க, என் தம்பிங்க ரெண்டு பேருக்கும் எப்படி செஞ்சேனோ அப்படிதான் உங்களுக்கும் செஞ்சேன். உங்களுக்கு வேண்டாம்னா மாத்திட்டு கொண்டு வந்து கொடுத்துருங்க. ஆமா, வேண்டாங்கிறதுக்காகத்தான் போட்டுக்கிட்டு வந்தேன் பாரு அதட்டலாக கூறினான். சிறு புன்னகையோடு அவனை பார்த்து கேட்டாள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம் என்றான் கண்கள் மூடி திறந்து. It's very special in my life. Thanks. சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்? எதுக்கு? தங்கச்சி கல்யாணத்துக்கு அண்ணன் எதுவுமே செய்ய வேண்டாமா? என்ன வேணுமோ கேளு, செய்கிறேன். அவள் அவனையே சில நொடிகள் உற்று பார்த்தாள். கண்டிப்பா நான் கேட்கறத தருவீங்களா? ம்.
அவனுக்கு நிச்சயமாக தெரியும் எப்படியும் அவள் பணம் பொருளாக கேட்க மாட்டாள் என்று. ஆனால் அவள் எதை கேட்டாலும் ஒத்துக்கொள்ளும் மனநிலையில் அவன் தயாராக இருந்தான். பிராமிஸ். தன் கையை நீட்டினாள். அதில் தன் கை வைத்து அழுத்தி பிராமிஸ் என்றான். ஆதியோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்பவுமே நீங்க விடக்கூடாது. இதை நீ சொல்லணுமா? புன்னகையோடு கேட்டான். அவன் பிடித்திருந்த கையை இறுக்கி பிடித்து கூறினாள். நானோ அவரோ எப்பவாச்சும் எங்களை மீறி தப்பு பண்ணாலும் எங்களை மன்னிச்சிடணும். எப்பவும் ஆதி கூட நீங்க இருக்கணும். இறுக்கமான அவள் முகம் கண்டு, ஹேய், உனக்கு ஏன் இந்த பயம் என்றான். அது என்று சொல்லி முதலில் தயங்கியவள் பின் ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு கூறினாள். ஆதி என் கூட பேசிக்கிட்டு இருந்ததுனால தானே பிரச்சனையாகி நீங்க அவருக்கு வாங்கி கொடுத்த காப்பு உடைஞ்சிருச்சு. அவன் முகம் பார்க்காமல் தயக்கமாக அவள் கூற உரக்க சிரித்தான் நிதிஷ். ஏ லூசு, இதுதான் உன் பயமா? அந்த விஷயத்தை நீ புரிஞ்சுகிட்டதே தப்பு என்றான். அவனை புரியாமல் பார்த்தாள் மிருணாளினி. அவன் உன் கூட பேசிக்கிட்டு இருந்ததுக்கு கோச்சிக்கிட்டு வந்தேன்ல, அதனால தான் அது உடஞ்சிருச்சு. கடவுள் எதுக்காக அதை பண்ணாரு தெரியுமா? டேய் முட்டாள் பயலே, அவதாண்டாய் அவனுக்கு எல்லாமுமா ஆக போறா. அவகிட்ட அவன் பேசுறதை தடுக்கிறியா நீ? அவனை தடுத்தாதான் உன் ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிடும். ஒழுங்கு மரியாதையா அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு. அவன் கோரியதை கேட்டு சிரித்து விட்டாள் மிருணாளினி. இப்படி கூட இதை யோசிக்கலாமா என்றாள். இது மட்டும் இல்லை மிருணா, நமக்கு நடக்கிற எல்லா விஷயத்திலையும் பாசிட்டிவ்ஸ் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு அதை மட்டும்தான் நாம எடுத்துக்க ஆரம்பிச்சா நமக்கு சந்தோஷம் மட்டும் இருக்கும். புரியுதா? புன்னகையோடு தலையசைத்தாள். அவள் தலையை அழுத்தி செல்லம் கொஞ்சினான் நிதிஷ். இங்க பாரு, எதையும் யோசிக்காத. மனசு ஃபுல்லா சந்தோஷத்தோட உன்னோட வாழ்க்கையை ஆரம்பி. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த அண்ணன் உனக்காக எப்பவும் இருப்பேன். சரியா? இந்த பிராமிஸ் உனக்கு இப்போ கொடுக்கிறேன். கலங்கிய விழிகளோடு தலையசைத்தாள். அச்சச்சோ, என்ன இது, கண்ணில் தண்ணி, மஸ்காரா எல்லாம் கலைஞ்சிடாது என்றவன் தன் கைக்குட்டையால் அவள் கண்களில் குளம் கட்டியிருந்த கண்ணீரை மென்மையாக ஒற்றி எடுத்தான். நாயகி சந்தோஷமாக பார்த்து கொண்டு இருந்தார். அவருடைய வேண்டுதல் எல்லாம் கண்முன்னே நிறைவேறி கொண்டிருக்க மகிழ்ச்சியில் அவர் மனம் திக்குமுக்காடியது. இதற்காகத்தானே அவர் ஆசைப்பட்டார், இதற்காகத்தானே அவர் ஏங்கினார். தன் மகள் இப்படி ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும் என்றுதானே கடவுளை தினம் தினம் வேண்டிக் கொண்டு இருந்தார். மனம் முழுவதும் நிறைந்திருந்ததில் அவர் நினைவு தன் கணவரிடம் சென்றது. இப்போ ஒத்துக்கிறேன், நீங்க எந்த தப்பும் பண்ணல, யாரையும் ஏமாத்தல, யாருக்கும் துரோகம் பண்ணல. அதனால தான் உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. பணம் போனா போகட்டும், அதை நீங்க என்ன பண்ணீங்கன்னு இனி உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன். மானசீகமாக அவரோடு பேசினார். அவருக்கு தெரியாதல்லவா ஒரு பெண்ணின் வாழ்க்கையை காப்பாற்றதான் அந்த பணம் என்று, அந்த புண்ணியம் எப்போதும் அவரையும் அவர் மகளையும் கைவிடாது என்று.
நிதிஷின் பார்வை நாயகியிடம் சென்றது. இனி நீ அம்மாவை பற்றி கூட கவலைப்பட வேண்டாம். நான் எங்கள் அம்மாவை சென்னைக்கு கூட கூட்டிகிட்டு போயிடுறேன். உன் லைஃப்பை மட்டும் நீ பாரு. ஐயோ தம்பி, அதெல்லாம் வேண்டாம், அவசரமாக கூறினார் நாயகி. என்னை பற்றி என்ன இருக்குப்பா, நான் என்ன பார்த்துக்குவேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பொண்ணை விட்டா யாரும் இல்லைன்னு இத்தனை நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்போ மாப்பிள்ளை எங்கள் வாழ்க்கையில் வந்தாரோ அவர் கூட எல்லாமே வந்துடுச்சு. தமையாவும் வருணும் பண்ருட்டிக்கு கூப்பிடுறாங்க. தருண் என்னன்னா, நான் விழுப்புரத்தில் தானே வேலை பார்க்க போறேன், நாம் ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம்னு சொல்கிறான். மாப்பிள்ளை புது வீட்டுக்கு போனதும் எங்கள் கூட வந்துடுங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் கூட கூப்பிடுறீங்க. இதெல்லாம் விட எனக்கு வேற என்ன வேணும்? என் சந்தோஷமே என் தம்பை அதிகமாக்குது, அதுவே எனக்கு போதும் என்றார் நிறைவாக. ஆதியின் சடங்குகள் முடிந்து மிருணாளினியை அழைத்துச் செல்ல அஸ்விதாவும் அன்விதாவும் வந்தார்கள். தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து கரைந்து செல்ல போகும் நொடியை நோக்கி அடியெடுத்து வைத்து கொண்டிருந்தாள் மிருணாளினி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.